நடிகர்லாம் ஐட்டம் சொல்லையா? என்ன பண்ணீங்க அவங்கள? நான் சொன்னேன், காவல்துறையும் ஓகே, சினிமா துறையும் ஓகே, விவசாயமும் ஓகே, எந்த துறையிலும் சரி, பெண்களை ஒருத்தன் இழிவா பேசினான்னா தூக்கி உள்ள வைங்க அவங்க. அதுவும் சினிமா துறை நடிகைனா அவங்க என்னமோ அவர் உலகத்துக்கு தத்துவிட்ட மாதிரி நினைக்கிறாங்க அவங்க. எப்படி காவல்துறையை சார்ந்த பெண்ணை ஒரு இழிவா பேசினதுக்காக ஒருத்தர் தூக்கி உள்ள வச்சிங்களோ, அதே மாதிரி இனிமே சினிமா துறையை சேர்ந்த ஒரு நடிகையை பற்றி யாராவது இழிவா பேசுனா இதே மாதிரி தூக்கி உள்ள வைங்க ஃபர்ஸ்ட். ஒரு கதாநாயகி கதாநாயகனை பற்றி கரண்ட் இருக்கணும் பற்றி வதந்திகள் கிசு கிசு வரும், இயல்பு அது. அது எப்பவுமே எம்ஜிஆர் காலத்துலேருந்து சிவாஜி காலத்துலேருந்து இப்போ ரஜினி காலம், கமல் கமல் ஹாசன், விஜய், அஜித் கிசு கிசு வரும். அது சில விஷயம் வச்சு அவங்க அவங்கள பாதிக்காது, அவங்களே அதை கடந்து போயிடுவாங்க, பெருசா நினைக்க மாட்டாங்க. ஒரு கதாநாயகனை பற்றியும் ஒரு கதாநாயகியை பற்றியும் கிசுகிசு வரும் பொழுது அவர்களே அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். இது சினிமாவில் இது சகஜம் அப்படின்னு தாண்டி போயிடுவாங்க. நான் அப்படி எழுதுறது தப்பு இல்லை, விட்டுலாம். ஒரு கதாநாயகி ஒரு பத்து வருஷமா சினிமாவில் பயணிச்சு நடிச்சு அதுக்கப்புறம் அவங்க யாரையோ ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கு பேர் வச்சு ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டாங்க. இப்போ போய் அந்த கதாநாயகி ஆரம்ப காலத்தில் எந்தெந்த நடிகருடன் தொடர்பில் இருந்தார்? கேவலம் கேவலம். அது ஒரு பெரிய நடிகர், அவருக்கு பையனோ பொண்ணு பிறந்து பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எனக்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சிருக்காங்க. இப்போ இந்த நடிகரை குறிப்பிட்டு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த நடிகரோட தொடர்புல இருந்தார், இந்த நடிகை இப்படி பண்ணி அவர் ஏமாத்திட்டாரு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த செய்தியில போடும்போது அந்த பேரங்க படிப்பாங்கல்ல, பேரங்க படிப்பாங்க இல்லையா, பொண்ணுங்க அம்மாவை பத்தி எழுதும்போது இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கு. நம்ம அம்மாவை பத்தி இப்போ இப்படிலாம் எங்க அம்மா இருந்திருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு இன்னைக்கு இன்னைக்கு மீடியாவில் எப்படி இருக்கு, இன்னைக்கு எல்லாம் பார்க்குறோம், எனக்கு செல்லுல இருந்து எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. அப்ப அந்த ஒரு நடிகை பத்தி கல்யாணம் ஆகி குழந்தைகள் ஒரு நடிகை பத்தி யூடியூப்ல போடும்போது அதை அந்த பசங்க அந்த அந்த நடிகரோட குழந்தைகள் பார்க்குங்கிறது நமக்கு மைண்ட்ல வேணாமா வேணாமா? நம்ம தாத்தாங்க பேரன் பா நடிகரை பத்தி இப்ப எழுதும்போது அவன் பேரன் பார்ப்பான்னு தெரிய வேணாமா? இது நாட்டுக்கு ரொம்ப அவசியமா? இது என்ன சொல்ல வரிய? இது என்ன தேசப்பற்றா? இது என்ன நாட்டுப்பற்றா? சினிமாவில் நான் இப்போ சொல்றேன், கரெக்டில் நடிகர் நடிகர் இருக்காங்க, இப்போ எழுதுங்க, குழப்பம் எடுத்துங்களா, பிரச்சனை இல்லை. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் நீ ஆரம்பிச்சுடுவாங்க, போன ஜென்மத்தில் இவர் எப்படி இருந்தார், அடுத்து ஆமா இந்த நடிகர் போன ஜென்மத்தில் இங்கே இந்த உங்களோட தொடர்பு இருந்தார், அதான் அதெல்லாம் கலருவாங்க. இப்போ தயவு செய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க பத்தி தயவு செய்து எழுதாதீங்க ப்ளீஸ், விட்டுருங்க. நமக்கு பொழப்பு வேணுமா? கரண்ட்ல இருக்க எழுதிங்க ப்ளீஸ். உதயகுமார் சார் பத்தி எழுதுங்க, என்னை பத்தி எழுதுங்க. ஏன்னா இவர் அதெல்லாம் ஈஸியாக எடுத்து போயிடுவாரு. அதை இப்போ எழு அது இப்போ எழுதக்கூடாது. அவருக்கு ஒரு பொண்ணுலாம் இருக்கு. இப்போ இப்போ கரண்ட்ல ஒரு நடிகர்களை பத்தி, டேரக்டரை பத்தி, லோகேஷை பத்தி எழுதுங்க. அவரும் கல்யாணம் ஆச்சுல, எல்லாம் கல்யாணம் ஆச்சு, நம்ம தான் வந்து கல்யாணம் ஆச்சு. ஆ அது வதந்திகள் எல்லாமே தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி குழந்தை குட்டியோட பேர புள்ளியோட இருக்கிற பத்தி தயவுசெய்து நம்ம எழுத வேணாம் அப்படிங்கிற ஒரு சினிமாக்காரனா என்னோட
இல்ல, பொதுவாகவே பெண்களை அவதூறா எழுதக்கூடாதுண்ணே. அது பொது காம எல்லாரும்.
பொதுவாக இது இது நான் ஒரு ஒரு சாய்ஸ். ஏன்னா அப்படி முழுசா திருந்த மாட்டாங்களே, கொஞ்சம் திருத்துவோம்.
ஆ
ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அடிக்கிறவனை அப்புறம் ஆஃப் அடிக்க வச்சு, அப்புறம் குவார்டர் அடிக்க வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக திருத்துவோம். அந்த மாதிரி இது கொஞ்சம் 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 பார்த்துக்கணும். அது வந்து ரொம்ப அவங்கள அவங்களோட இல்லாமல் அவங்க சந்ததிகள்லாம் பாதிக்கப்படும். ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன், ஏன்னா பேசணும் வந்தாச்சு. இப்போ அந்த நடிகையோட பொண்ணு அது ஸ்கூலுக்கு போகுதுல, அது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, நடிகை பற்றி எழுதும்போது அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸும் பார்ப்பாங்களா சார்? பா பார்ப்பாங்கல்ல, அந்த நிலையை வந்து யோசிப்பாங்க சார் ப்ளீஸ். அப்போ யார் பாதிக்குது? அந்த குழந்தை, அந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணுங்க, உங்க அம்மா இப்படியா அப்படின்ட்டு சந்ததி ஏன் கெடுக்கிறியே, அதுலேயே விஷத்தை பாய்ச்சிருங்க. ஏன்னா இந்த படத்தை கதை அப்படி. சினிமான்னா சொல்லுவான், ஏ சினிமா எல்லாம் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், அது கிடைக்கும், பொண்ணுங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. அவன் சொல் அவன் ஒழுங்காக தான் இருந்தான். ஹீரோ ஃபர்ஸ்ட் நவராத்திரி சிவாஜி கணேசன் நடிக்கிறான். ஆ மூணு கெட்டப்பு, நாலு கெட்டப்பு, நாலு கெட்டப்பு, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டு.
நாலு கட்டம்.
நல்லா தான் இருந்தாங்க. இவங்க உசுப்பேத்தி சினிமா அப்படின்னா உள்ள ஆசை வந்துருச்சு. ஓகே தனியாக பொண்ணு மாட்டினா அதுதான் மறைக்க நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. அது இல்லை, சினிமாவில் சொற்ப சொல்றேன், ஆண்களை விட பெண்கள் சினிமாவில் ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப நேர்மையா, ரொம்ப பொறுப்பாக பண்றவங்க. அது மேக்கப் பண்ணா இருக்கட்டும், காஸ்டியூமா இருக்கட்டும், வந்து பாருங்க இங்கே. சொன்னேன், ஆண் அசிஸ்டண்ட்டோட ஒரு பெண் அசிஸ்டண்ட்டு கரெக்டாக இருப்பாங்க. அப்படி இருக்காங்க சினிமாவில் பெண்கள்லாம். யாரை யாரை யார் வந்து பெண்களை இழிவாக பேசிக்கிறீங்க? அதனால இந்த சினிமா அப்படிங்கும்போது ஆளாளுக்கு ஒரு கற்பனை, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். எல்லா தொழிலிருந்து எல்லாமே ஒரு தொழில் தான். காவல்துறை இப்போ சவுக்கு சங்கரா கைது பண்ணியிருக்காருல, அவங்க சவுக்கு சங்கர். காவல்துறை அப்படின்னா அது ஒரு தொழில், காவல் தொழில் தான். அப்போ காவல்துறையோட பெண் காவலர்களை அவர் இழிவா பேசலதுல அவர் வேற மாதிரி ஒரு தாட்டில் போய் மாட்டிக்கிட்டாரு. ஒரு பெரிய அதிகாரியை குற்றச்சாட்டு சொல்லி போய் சொல்லிட்டாரு. அப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு காவல்துறையில ஒரு பெண் அதிகாரிகளை பத்தி தவறா ஒரு நம்ம தோன்ற அளவுக்கு பேசினாரு, அதனால தூக்கி வச்சுட்டாங்க. என்னை துறை காவல்துறையும் ஒரு தொழில் தான், சினிமா துறையும் ஒரு தொழில் தான். நீங்க காவல்துறையில பேசினாக்கா அவரை தூக்கி உள்ள வச்சீங்கன்னா, சினிமா துறையில எவ்வளவு பெண்களை கேட்க பேசினா அதை தூக்கி உள்ள வைக்கணும் சார். எத்தனை மேடை எத்தனை மேடையில ஒரு பப்ளிக் மேடை பேசியிருக்காங்க நடிகர்கள்? ஐட்டம் சொல்லையா என்ன பண்ணீங்க அவங்கள? நான் சொன்னேன், காவல்துறையும் ஓகே, சினிமா துறையும் ஓகே, விவசாயமும் ஓகே, எந்த துறையிலும் சரி, பெண்களை ஒருத்தன் இதுவாக பேசினான்னா தூக்கி உள்ள வைங்க அவங்க. அதுவும் சினிமா துறை நடிகைனா அவங்க என்னமோ அவர் உலகத்துக்கு தத்துவிட்ட மாதிரி நினைக்கிறாங்க இவங்க. எப்படி காவல்துறையை சார்ந்த பெண்ணை ஒரு இழிவா பேசினதுக்காக ஒருத்தர் தூக்கி உள்ள வச்சிங்களோ, அதே மாதிரி இனிமே சினிமா துறையை சேர்ந்த ஒரு நடிகை பத்தி யாராவது இழிவா பேசுனா இதே மாதிரி தூக்கி உள்ள வைங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா இது இந்த காண்டம் குறும்படம் நம்முடைய நம்முடைய இந்த மாதிரி இந்த இழு இழிவா பேசுறவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் இந்த காண்டம். யாரெல்லாம் சினிமா இழிவா பேசுற தப்பா நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் தான் காண்டம். இப்படி ஒரு சினிமா நேசிக்கிறதுனால தான் இந்த பாஷா படத்தை சொல்றாங்கல்ல, நாட்டின் நரம்புலாம் முறுக்கு இருந்த அடி அடிச்சாங்க. அது மாதிரி சினிமால இந்த அளவுக்கு நேசிச்சு வராங்களோ அப்படிலாம் இருக்க முடியும். வாழ்த்துக்கள். இந்த குறும்படம் அடுத்து அடுத்து பெரும்படமா எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.